Hello friends, welcome to Ultra DP channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், ஜனவரி 1ஆம் தேதி முதல் ATMல EPF பணம் எடுக்கும் வசதி வந்து அறிமுகப்படுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய வரம்பு என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு, மாத சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு முக்கிய ஆதரவாக இருக்கும் EPF வருங்கால வைப்பு நிதி அவசர காலங்களில் அதிக பயனுள்ளதாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தற்போது ஆன்லைனில் PF நிதியை வந்து எடுக்கிறதுக்கு குறைஞ்சது 5லேருந்து 7 நாட்கள் வரலாம் ஆகிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆஃப்லைன் மூலமாக பணம் எடுக்கணும் அப்படின்னா சுமார் ஒரு மாதம் காத்திருக்க வேண்டிய தேவை இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO இப்போது அதன் சந்தாதாரர்களுக்கு தங்கள் வருங்கால வைப்பு நிதி PF கணக்குகளை நேரடியாக ATM மூலம் மற்றும் UPI கட்டண செயலிகள் மூலம் அணுகும் வசதி வந்து வழங்க உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக EPFO 3.0 என்ற புதிய அமைப்பு வந்து தொடங்கப்பட இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புதிய அமைப்பு வந்து ஜனவரியில் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. எனினும் இதை பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இன்னும் வெளியிடப்படவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதன் செயலாக்கத்திற்கு முன் EPFO சந்தாதாரர்களுக்கு ATM கார்டுகளை வழங்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தி அவர்கள் உடனடியாக தங்கள் PF நிதியை வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ATM card வந்து PF சந்தாதாரர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த பணம் எடுக்கக்கூடிய செயல்முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புதிய செயல்முறையின் கீழ் EPFO சந்தாதாரர்களுக்கு ஒரு சிறப்பு ATM அட்டை வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அட்டை வந்து அவர்களின் PF கணக்கோட வந்து இணைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அட்டையை பயன்படுத்தி சந்தாதாரர்கள் நேரடியாக ATMல வந்து PF தொகை வந்து எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை செய்ய EPF உறுப்பினர்கள் EPF all அங்கீகரிக்கப்பட்ட ATMக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அங்கீகரிக்கப்பட்ட ATMகளுடைய பட்டியலை வந்து வெளியிடப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ATMல ஊழியர்கள் தங்கள் EPFO universal கணக்கு எண்ணுடன் இணைக்கப்பட்ட அட்டையை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ATMல பின்னை வந்து நீங்கள் உள்ளீடு செஞ்சு பணம் எடுக்கும் விருப்பத்தை வந்து தேர்ந்தெடுக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பின்னர் நீங்கள் பணத்தை வந்து ஈஸியாக வந்து விட்ரா பண்ணலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா EPF வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது PF கணக்கை வந்து நீங்கள் UPIயோட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது UPI பயன்படுத்தி நீங்கள் பணம் விட்ரா பண்ண நினச்சிங்கன்னா உங்களுடைய PF கணக்கை வந்து UPIயோட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ UPI பயன்படுத்தி பணம் எடுக்க ஊழியர்கள் தங்கள் PF கணக்கை UPIயோட இணைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகு EPF உறுப்பினர்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற UPI தளங்களை பயன்படுத்தி தங்கள் PF கணக்குகளிலிருந்து உடனடியாக பணத்தை வந்து எடுக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படி நீங்கள் ATM மற்றும் UPI மூலமாக PF தொகை வந்து எடுக்கிறதுக்கான வரம்பு வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, EPFO 3.0 அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு ATM மூலம் பணம் எடுக்கும் வரம்பு மொத்த வைப்பு தொகையில் 50% வரையறுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஊழியர்கள் தங்கள் முழு PF இருப்பையும் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது. UPI திரும்ப பெறும் வரம்பு மேலும் குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை அனைத்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த பின்னரே தெளிவாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ATM அல்லது UPI மூலம் பணம் எடுத்ததுக்கான நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓய்வு பெறுவதற்கு ஒரு வருடம் முன்பு நீங்கள் 90% தொகை வந்து திரும்ப பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மருத்துவ அவசர நிலை, வீடு வாங்குதல் அல்லது கட்டுதல் அல்லது உயர்கல்விக்கு பணம் தேவைப்பட்டால் ஊழியர்கள் ஒரு சிறிய தொகையை வந்து எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாத வேலையின்மைக்கு பிறகு 75% நிதியை வந்து நீங்கள் எடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன்பு வேலை இல்லாமல் போனால் அவர் தனது PF கணக்கிலிருந்து முழு தொகையும் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 7 ஆண்டுகள் பணிபுரிந்திருந்தால் உங்கள் PF பங்களிப்பில் 50% வந்து நீங்கள் திரும்ப பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொகையை அதிகபட்சமாக 3 முறை பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் EPFலேருந்து உங்களுடைய பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணுறதுக்கு வரிகள் வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஊழியர் 5 ஆண்டுகள் சேவையை முடித்துவிட்டு PF பணத்தை எடுத்தால் அவருக்கு வருமான வரி பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 ஆண்டு காலத்தை ஒரே நிறுவனத்தில் நீங்கள் முடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நிறுவனங்களை இணைத்தும் வந்து இந்த சேவை காலத்தை நீங்கள் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி EPFO 3.0 வேறு என்னென்ன வசதிகள்லாம் இருக்கிறதும் எதிர்பார்க்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்கன்னா, EPFO 3.0 செயல்படுத்தப்பட்ட பின் 80 மில்லியனுக்கு அதிகமான EPF சந்தாதாரர்களின் வேலை வந்து எளிதாகன்னு சொல்லியிருக்காங்க. கிளைம் தாக்கல் செய்யப்பட்டவுடன் அங்கீகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கைமுறையாக சரிபார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PF விவரங்களில் ஏதேனும் தவறு ஏற்பட்டால் திருத்தத்திற்காக EPFO அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் EPFO 3.0 இல் தவறுகள் ஆன்லைனில் சரி செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதில் KYC செயல்முறை வந்து எளிதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செயலி அல்லது போர்ட்டலில் புதுப்பிப்புகள் உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மையப்படுத்தப்பட்ட கட்டண முறை இருக்கும் அப்படின்னும், இதன் மூலம் எந்த வங்கியிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. EPFO 3.0 வீட்டு வசதி, கல்வி, திருமணம் போன்ற நோக்கங்களுக்காக PF பணத்தை திரும்ப பெறுவது எளிதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.